உணவு திருவிழா ரொம்ப நல்ல முறையில அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இன்னும் கொஞ்சம் ஸ்டால் இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும். இன்னும் கொஞ்சம் வெஜ் தனியா நான்வெஜ் தனியா வச்சிருந்தாங்கன்னா ரொம்ப நல்லா இருந்திருக்கும். எல்லா ஃபுட்டுமே டேஸ்டியா இருந்தது, ரீசனபிள் பிரைஸ்ல இருந்தது. ரேட்லாம் நார்மலா தான் இருந்தது. நம்ம நார்மலா ஹோட்டல்ல சாப்பிட்றதோட இங்க கொஞ்சம் ரீசனபிள் பிரைஸா தான் இருந்தது. டேஸ்ட் வைஸ் நல்லா இருந்தது. டிஃப்ரெண்ட் ஏரியாவோட டேஸ்ட் நம்மளால ஃபீல் பண்ண முடிஞ்சது.
செட்டிநாடு ஐட்டம்லாம் நல்லா இருக்கு. எல்லா எல்லா டிஷ்ஷஸுமே சூப்பராக இருக்கு. ரீசனபிள் ப்ரைஸாக இருக்கு. வெஜ்ஜு நான்வெஜ்ஜுன்னு தனியாக அரேஞ்ச் பண்ணியிருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா பெட்டராக இருந்திருக்கும். எல்லா ஐட்டமும் குழந்தைங்களுக்கும் அந்த நைன்டிஸ் கிட் சாக்லேட்ஸ் எல்லாம் இன்னுமே நல்லா இருக்கு. நான் எங்களோட பழைய அனுபவம்லாம் எங்களுக்கு வருது.
நல்லா அந்த நினைவுகள்லாம் வருது. நாங்கள் ஸ்கூல் படிக்கும் போது அந்த சாக்லேட்லாம் வாங்கி சாப்பிட்டோம். இப்போ அந்த ஞாபகம் வருது. இங்கே செட்டிநாடு ஐட்டம்லாம் நல்லா இருக்கு. ஆஹ் இன்னும் கொஞ்சம் என்னன்னா காஃபி டீலாம் எதுவுமே இங்கே இது பண்ணல, அது கொஞ்சம் போட்டிருக்கலாம். வெஜிடேரியன் ஸ்டால் தனியாக வச்சுட்டு நான்வெஜ் தனியாக வச்சுருந்தாங்கன்னா இன்னும் எங்களுக்கு ரொம்ப நல்லா இருந்திருக்கும். நாங்கள் வெஜிடேரியன், அதனால.
நாங்கள் வந்து இந்த ஸ்டால் வந்து ட்ரை பண்ண வந்தோம்.
மதுரை ஸ்டால் சூப்பராக இருந்துச்சு. பிரியாணி எல்லாம் நல்லா இருக்கு. மோஸ்ட்டாக எல்லாமே வந்து ட்ரை பண்ணோம்.
அம்மா, முகல் பிரியாணி ஒன்று இருந்துச்சு, நீங்களும் ட்ரை பண்ணுங்க.